சென்னையில் அண்ணா அறிவாலயத்தில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி செய்தியாளர்களை சந்தித்து வருவதை பார்க்கலாம்.
பிஜேபிக்குமான தேர்தல் கூட்டணியை இன்று அறிவித்திருக்கிறார்கள். பல்வேறு நேரங்களிலே தொடர்ந்து பிஜேபியுடைய மக்களுக்கு எதிரான பல்வேறு மசோதாக்களை, திட்டங்களை எதிர்த்து கொண்டிருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதே மேடையிலே இன்று மௌனமாக அமர்ந்து அந்த கூட்டணியை ஆமோதித்து ஏற்றுக்கொள்வதை நாம் பார்க்க முடிந்தது. இது பட்டவர்த்தனமாக தெளிவாக தன்னுடைய இயக்கத்தை மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம் என்பதை எடுத்து காட்டக்கூடிய ஒரு கூட்டணியாகத்தான் இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது. இதைத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து அவர்கள் பிரிந்து விட்டதாக சொன்னாலும் தொடர்ந்து அவர்கள் தொடர்பிலேயே இருக்கிறார்கள். இந்த கூட்டணி மீண்டும் உருவாகும் என்பதை சுட்டிக்காட்டிக் கொண்டிருந்தார்கள். அந்த உண்மை இன்று வெளியாகி இருக்கிறது. மக்களை அவர்கள் வெகு நாள் ஏமாற்ற முடியாமல் அந்த கூட்டணியை இன்று வெளிப்படையாக அறிவிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
மேடம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் மொழிக்கு வந்து இது வரைக்கும் திமுக எதுவுமே செய்யல, அவங்க இதெல்லாம் பட்டியலிட்டு காமிக்க சொல்லிட்டு அமித்ஷா அன்னைக்கு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன?
இல்லைங்க, ஒரு தமிழ் சங்கம் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி காசி தமிழ் சங்கம்ல நாங்க வந்து நடத்தி இருக்கிறோம், அது நாங்க தமிழுக்காக செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தொண்டு அப்படின்னு சொல்றாங்க. காசி தமிழ் சங்கம் நடத்துறதுங்கிறது வந்து தமிழ் வந்து அவ காசிக்கு செய்திருக்கக்கூடிய ஒரு நன்மையாக நாம் எடுத்துக்கொள்ளலாமே தவிர அதனால தமிழ் எப்படி வளருதுன்னு எனக்கு தெரியவில்லை. முதலமைச்சர் அவர்கள் பல முறை தொடர்ந்து சொல்லியிருக்கிறார்கள், சமஸ்கிருதத்திற்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு கோடிக்கு மேல வந்து அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் செலவழிக்கிறது. ஆனால் தமிழுக்கு இவங்க வளர்க்கிறதா சொல்லக்கூடிய தமிழுக்கு நூறு கோடி கூட அவங்க வந்து ஒதுக்கீடு செய்வதில்லை. இப்படி ஒரு பாரபட்சமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடத்தக்கூடிய கேந்திரிய வித்யாலயால கூட தமிழ் சொல்லிக் கொடுப்பதற்கான நிரந்தரமான ஆசிரியர்களை நியமிக்காத ஒரு ஆட்சி வந்து என்ன தொண்டை தமிழுக்காக அவர்கள் செய்துவிட முடியும்? எங்கேயாவது போகும் பொழுது பிரதமர் வந்து திருக்குறளை சொல்லுவதும் நிதி அமைச்சர் அவர்கள் திருக்குறளை எடுத்து மேற்கோள் காட்டுவதும் தமிழை வளர்க்கக்கூடிய ஒரு முயற்சியாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இவங்க தமிழுக்காக என்ன செஞ்சிருக்காங்க? ஹிந்தியை தொடர்ந்து திணித்து கொண்டிருப்பதை தவிர அவங்க வந்து தமிழுக்காக எதையும் செய்ததாக நாம் கிடையாது. அதை தாண்டி மும்மொழி கொள்கையை திணிப்பதாக இருக்கட்டும், எஸ்எஸ்ஏ ஃபண்ட்ஸை வந்து நிறுத்தி வச்சுட்டு நமக்கு தரமாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையாக இருக்கட்டும், இப்பொழுது நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட ஒர்க் போர்ட் பில்லா இருக்கட்டும், சிறுபான்மையருக்கு எதிராக இஸ்லாமியர்களுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்ட அந்த மசோதாவாக இருக்கட்டும், நீட்டாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய நிதி அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையாகட்டும், இது அத்தனையும் எதிர்த்து குரல் கொடுக்கிறோம் என்று சொன்ன அதிமுக அதோடைய தலைவர் இன்று அவருடைய நிலைப்பாடு என்ன? நாங்க சமீபத்துல தான் வந்து சிறுபான்மை மக்களோடு நாங்கள் நிற்போம் அப்படின்னு ஒரு ஆணித்தரமாக பேசினார் மேடையிலே. ஆனால் இன்று அதே மேடையிலே யார் வந்து அந்த மசோதாவை நிறைவேற்றினார்களோ அவ் அவரோடையே அந்த மேடையிலே அவர் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அதைவிட மோசமாக தன்னுடைய கட்சியின் தலைவர்களை பேரறிஞர் அண்ணா, அடுத்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களையெல்லாம் விமர்சித்து தரக்குறைவாக பேசிய ஒரு தலைவரோடு இன்று மேடையிலே அமர்ந்து கொண்டு கூட்டணியை அறி யாரோ ஒருவர் அறிவிக்க இவர் அமைதியாக அதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நிலை. யாருடைய தலைமையில கூட்டணி அமையுதோ அவங்க தான் வந்து அந்த கூட்டணியை பற்றி அறிவிப்பார்கள், பேசுவார்கள். இன்னைக்கு பேசக்கூடிய உரிமை கூட அவருக்கு இல்லாத ஒரு நிலையிலே கூட்டணி அறிவிக்கப்படுகிறது. தங்களுடைய தலைவர்களை எல்லாம் இழிவாக பேசிய ஒருவரோடு அந்த மேடையிலே அமர்ந்து கொண்டு அந்த கூட்டணியை ஏற்றுக்கொள்கிறார். என்று அவரே அதே தலைவர்களை தன்னுடைய வீட்டுக்கு அணை அழைத்து விருந்தளிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து கட்சிக்கு செய்யக்கூடிய துரோகம், தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம். அதனால இதுக்கு தகுந்த பாடத்தை தமிழ்நாட்டு மக்கள் சொல்லித் தருவார்கள்.
குறிப்பாக சிறுபான்மையினர் வந்து தேர்தலில் இதுல உங்களுக்கு எதிராக வாக்களிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
தமிழ்நாட்டு மக்கள் வந்து சிறுபான்மையினர் மட்டும் இல்லை, சிறுபான்மையர் மிக தெளிவாக அவங்களை எந்த காலத்திலையும் நம்பியது இல்லை. வந்து வரக்கூடிய தேர்தலில் இவங்க இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கக்கூடிய துரோகம், இதுக்கு சரியான பாடத்தை மக்கள் அவர்களுக்கு கற்றுத்தருவார்கள். இவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜகவுக்கும் ஒன்றிய அரசாங்கத்திற்கும் தங்களால் முடிந்த அளவு ஒரு ரத்ன கம்பளத்தை அவர்கள் விரித்திருக்கிறார்கள். அதுதான் வந்து இன்னைக்கு அவங்க செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம். தமிழ்நாட்டு தமிழ்நாடு தான் வந்து இன்னைக்கு அந்த ஒரு பாசிச அரசாங்கத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாநிலமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே தமிழ்நாட்டு மக்கள் நிராகரித்திருக்கக்கூடியவர்களை இன்னைக்கு ரத்ன கம்பளம் விரித்து அந்த கதவுகளை திறந்துவிட ஒரு முயற்சியை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு சிற தகுந்த பாடத்தை தமிழ்நாட்டு மக்கள் வரக்கூடிய தேர்தலிலே அவர்களுக்கு சொல்லித் தருவார்கள்.
மேம், நீட் தேர்வு விவகாரத்துல அதிமுகவோடு கலந்து பேசி முடிவெடுப்போம்னு சொல்லி அமித்ஷா சொல்றாரு, எப்படி பாக்குறீங்க?
ஏன் முன்னாடி ஆட்சியில இருந்த பொழுதே அதை கலந்து பேசி ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கலாம் இல்லையா? அதை எடுக்க முடியாதவர்கள் இனிமேல வரக்கூடிய தேர்தலில் வந்து நிச்சயமாக அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பில்லை. அதுக்கப்புறம் என்ன முடிவை அவரோடு கலந்து பேசி அவர்கள் இன்னைக்கு அறிவிக்க சொல்லுங்க, நீட் தேர்வு இல்லை, தேவையில்லை தமிழ்நாட்டுக்குன்னு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.